வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070ஆம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண்ணை திருமணம் செய்யக்கூடாதா? எந்த ஜோதிடர் இதை சொன்னார்? எந்த ஜோதிட நூலில் இந்த விஷயம் இருக்குது? இது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 2-3 வாரத்துக்கு முன்னாடியே போட வேண்டிய பதிவு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி போயிட்டே இருந்தது. சரி, இன்றைக்கி வந்து இதை கண்டிப்பாக இந்த வீடியோ போட்டுடணும் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடந்த வீடியோவில், அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது சித்தர் அப்படின்னு ஒரு சித்தரை பற்றி சொல்லியிருந்தேன். அவர் செஞ்ச அதிசயங்களை பற்றி நான் சொல்லியிருந்தேங்க. நிறைய பேர், பல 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 பேர் என்னை வந்து பர்சனலாக காண்டாக்ட் பண்ணி அந்த அதிசயத்தை நானும் அனுபவித்தேன், நானும் உணர்ந்தேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. வாட்ஸ்அப் மெயில் மூலமாக சொன்னாங்க. நிறைய பேர் யூடியூப் கமெண்ட்லேயும் சொன்னாங்க. ஆனால் யூடியூப் கமெண்ட்டில் சொன்னதை விட எனக்கு டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் வந்தது தான் மிக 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 அதிகங்க. ஜவ்வாது சித்தரை பற்றி என்னுடைய வாட்ஸ்அப்பில் பேசின அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண நண்பர்கள் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவத்தை, உங்களுடைய உணர்வை சொல்லுங்கள். அது மிக சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அதே போல் நான் வந்து ஜவ்வாது சித்தர்னா யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய நண்பர்கள் ஜவ்வாது சித்தரை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இவர் தான் அவர், அவர் தான் இவர் அப்படின்ட்டு நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அதை அவர்கிட்டயே கேட்டேன். நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா நீ ஜவ்வாது சித்தர்கிட்ட பேசினேன் அப்படின்லாம் சொல்கிறேன்ட்டு. உண்மையாக அவர் பேசிட்டு தான் இருக்கார். நான் அவர்கிட்டே கேட்டேன்.
அங்கே சிரிப்பு மௌனம் மட்டும்தான் வருது. அவரோட உடம்பு தெரியல, அவரோட உருவம் தெரியல, எதுவுமே தெரியலைங்க. வெறும் ஒளியாக தான் இருக்குது, வெளிச்சமாக தான் இருக்குது. பட் அங்கேருந்து அந்த சிரிப்பும் மௌனம் மட்டும்தான் வருது. ஆனால் அவர் என்னை பொறுத்த வரையிலும், அவரை நம்பும் மக்களை பொறுத்த வரையிலும் பல அதிசயங்களை செய்வார், செய்ய போகிறார். அண்ணாமலையாரின் ஆசீர்வாதத்தோடு எல்லாமே நல்லதே நடக்குங்க. ஓம் ஜவ்வாது சித்தரே நமோ நமஹ. சரி, நாம் நம்ம மெயின் விஷயத்துக்கு வரலாம். மூல நட்சத்திரத்தில் பெண்ணை திருமணம் செய்தால் மாமனார் உயிருக்கு ஆபத்துன்னு சிலர் சொல்கிறாங்க, அது உண்மையா? மூல நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த தாய் தந்தையோட வேதனை என்னன்னு தெரியுமா? சரி, ஆக்சுவலாக நான் வந்து இந்த சினிமா தேட்டருக்கு போயிட்டு சினிமா பார்த்து பல வருஷம் ஆச்சுங்க. யாராவது ஏதாவது நல்ல படம் அப்படின்னா, ஆனால் அந்த படம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வந்தால் பார்ப்பேன். அப்படி கூட நான் வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்த கடைசி படம் பார்த்தீங்கன்னா அயோத்தி அப்படின்னு ஒரு படம். அருமையான படங்க. அந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். பார்த்தவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் இந்த படம் பார்த்தேன் அப்படின்ட்டு. அந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும், மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் அப்படி இப்படின்னு ஏதோ வருது. அதை எல்லாருமே கடைப்பிடிக்கிறாங்களா என்ன? கேள்விக்குறி தானே. ஆனால் அது உண்மை, அது நிஜம், அது சயின்டிஃபிக். புகைப்பிடிச்சா கேன்சர் வரும் அப்படின்றது உண்மை, மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்றது உண்மை. பட் அதையே யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. ஆனால் யாராவது மூல நட்சத்திரத்தில் பொண்ணு எடுக்காதீங்க, மூல நட்சத்திரத்தில் மாப்பிள்ளை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இல்லவே இல்லைங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல லட்சம் ஜோதிடர்கள் இருக்காங்க. பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் பார்க்குறவங்க, பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் சொல்கிறவங்களும் இருக்காங்க. யாராவது இதை சொல்லியிருக்காங்களா? நமக்கு அதாவது ஜோதிடருக்கு பல லட்ச ஜோதிட நூல்கள் இருக்குது. எந்த நூலில் மூல நட்சத்திரம் பெண் மாமனார் உயிரை கொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கு? கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் எந்த ஜோதிடர்கிட்ட போய் கேளுங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் கடவுளுக்கு அடுத்ததாக பார்க்கக்கூடிய பாக்கியம் ரெண்டு பேருக்கு தாங்க இருக்குது. அதில் முதல் ஜோதிடர், ரெண்டாவது மருத்துவர். இந்த ரெண்டு பேருமே சரியாக இருந்தால், சரியாக அமைந்தால் எல்லோருக்கும் வாழ்க்கையும் எல்லோருக்கும் ஆரோக்கியமும் அருமையாக அமைஞ்சிடுங்க.
நமக்கு இப்போது வந்து இன்டர்நெட், வைஃபை, சேட்டலைட், அந்த ஃப்ரீக்குவன்சி எல்லாமே இப்போ தான் நமக்கு தெரியும், இப்போ தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆனால் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய மகான்கள், ரிஷிகள், ஜோதிட பிதாமகன்கள் கிரகங்களோட ஃப்ரீக்குவன்சியை பார்த்து பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு கணிச்ச பஞ்சாங்கம் தான் இன்றைக்கும் வேலை செய்யுதுங்க. இந்தந்த இடத்துல இது இது நடக்கும், அந்தந்த இடத்துல இது இது நடக்கும் அப்படின்றது ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. நம்ம தான் அதை வந்து கவனிக்கிறதே இல்லை, பார்க்குறதே இல்லை. ஒன்றும் இல்லை, இப்போ கேரளாவில் ஒரு ஃப்ளட் அப்படின்னா அதையும் வந்து பஞ்சாங்கத்தில் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. நான் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வேணால் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அனுப்புகிறேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப துல்லியமானது தான் இந்த ஜோதிடம். அந்த ஜோதிடர், எந்த ஜோதிடருமே மூல நட்சத்திரம் கெடுதல் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னதே கிடையாது, சொல்லவே கிடையாது. ஏன்னா மூல நட்சத்திரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா அந்த கால புருஷ தத்துவத்தில் 9வது இடம் தனுசு ராசி. தனுசு ராசியில் முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம், 4 பாதங்கள் கொண்டது. 27 நட்சத்திரங்களில் 19வது நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம். மிகப்பெரிய ஆன்மீக சக்தி கொண்ட நட்சத்திரங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் போதே அவங்க வந்து ரொம்ப அறிவோடும் அன்போடும் பிறப்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறப்பதே அரிது. அது அது அந்த மாதிரியான ஒரு நட்சத்திரத்தை வந்து இதில் இந்த பெண்ணையோ இல்லை ஆணையோ கல்யாணம் பண்ணால் சரியாகாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மாயை, மிகப்பெரிய மாயை. இது வந்து உண்மை கிடையவே கிடையாது. இதை பற்றி ரொம்ப விரிவாக அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 40 நிமிஷமாச்சும் நம்ம வீடியோ போட்டு ஆகணும். ரொம்ப டீட்டெயில்டான வீடியோ நான் போடுறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இப்போது ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒன்றும் இல்லைங்க. மூல நட்சத்திரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, அப்படி நீங்கள் சுப நட்சத்திரம் அப்படி எடுத்தால் மூல நட்சத்திரம் தான் முன்னாடி வந்து நிற்கும். அந்த அளவுக்கு சுபமான நட்சத்திரம் மூல நட்சத்திரம். ஒன்றும் இல்லைங்க, ஜியோன்றது இப்போ நீங்கள் நிறைய பேர் ஜியோவில் தான் நீங்கள் இந்த வீடியோ கூட பார்த்துட்டு இருப்பீங்க. ஜியோவில் பார்க்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், நான் ஜியோவில் தான் பார்க்குறேன்ட்டு, சரிங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஜியோ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது கூட பார்த்தீங்கன்னா 5 செப்டம்பர் 2016. ஸோ இந்த ஜியோ லான்ச் பண்ணது 5 செப்டம்பர் 2016. ஜியோ ப்ராடக்டை வெளியே விட்டது 11 செப்டம்பர் 2016, மூல நட்சத்திர நாள். புரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு விஷயமும் பல பேர் பல நாடுகள் சேர்ந்தால் கூட சரி, எல்லாருமே இந்த சாஸ்திரத்தை கையில் வச்சுருந்தா அப்புறம் எலான் மார்க்ஸ் கூட எந்த சேட்டலைட் எங்கே விட்டாலும் கூட ஜோதிடத்தை நம்புகிறாரு. அது அவரே சொல்லியிருக்காரு ட்விட்டரில். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் ஜோதிடத்தில் இருக்குங்க. அதே போல் தான் உங்களுடைய விஷயங்களும் ஜோதிடத்தில் இருக்கும். அதனால தான் உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு. சரி, இந்த மூல நட்சத்திரத்தை பற்றி ஒரு விரிவான ஒரு தெளிவான கொஞ்சம் லென்த்தான வீடியோ நான் வந்துட்டு அடுத்த வீடியோவாக அதான் போடுவேன். வேறு எந்த வீடியோவும் போட மாட்டேன். அடுத்த வீடியோ மூல நட்சத்திரம், அதனுடைய தன்மைகள், அந்த மூல நட்சத்திரத்தை ஏன் தவறாக சித்தரிக்கிறாங்க, மூல நட்சத்திரத்தோட ஆன்மீக சக்திகள் என்ன, ஒரு பெண் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் அந்த பெண்ணுடைய ஆளுமை என்ன அப்படின்றது எல்லா விஷயத்தையும் நாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு அடுத்த வீடியோ பூராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தை பற்றியான ஒரு விரிவான ஒரு வீடியோ, அதுவும் கொஞ்சம் லென்த்தான வீடியோ காத்துட்டு இருக்குது. நிச்சயமாக அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இது அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இதே டீட்டெயில் நீங்கள் அனுப்பி வைங்க. உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை மனதில் நிறுத்தி ஓம் ஜவ்வாது சித்தரே நமோ நமஹ அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றிகரமான வெளிச்சம் அப்படின்றது வரும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டுருக்கேன். நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நீங்களும் அதை வந்துட்டு அனுபவிக்கலாம். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.